It's Wednesday evening. இன்னைக்கு நேஹா நவீனாக்கு ஸ்நாக்ஸுக்கு பேன் கேக் தான் பண்ண போகிறேன். பேன் கேக் பெருசாக ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது அம்மா நமக்கு இனிப்பு தோசை பண்ணி தருவாங்கள்ல, இந்த கோதுமையில் பனானாலாம் கட் பண்ணி போட்டு தேங்காய்லாம் போட்டு தோசை சுட்டு தருவாங்க. அதோட re-version தான் வந்து இப்போ பேன் கேக்னு சொல்லிட்டு இருக்காங்க. 90s kids வந்து இந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு ஃபுட்டை வந்து இப்போ ரீக்ரியேட் பண்ணி பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 10 to 15 மினிட்ஸில் வீட்டில் இருக்கிற பேசிக் இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா நமக்கு கை கொடுக்கறது இந்த பேன் கேக் தான். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி விடுறேன், தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸில் பேன் கேக் ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். எல்லாம் செஞ்சு முடிக்கவும் நேஹா நவீனா ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இதுக்கு மேலே ஹனி ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். ஒருவேளை சாக்லேட் சிரப் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ Wednesday evening pan கேக்கோட எங்களுக்கு முடிஞ்சுது.